வணக்கம். மனநலம் பாதிக்கப்பட்டு பேருந்து நிலையத்தில் சுற்றி திரிந்த வட மாநில இளைஞரை மீட்ட சமூக ஆர்வலர். ஆண்டிபட்டி, மே முப்பது. ஆண்டிபட்டி மதுரை செல்லும் சாலையில் கணவாயருகே சுமார் நாற்பத்திரண்டு வயது மதிக்கத்தக்க ஆண் மனநலம் பாதிக்கப்பட்டு அழுக்கு துணியுடன் கிடந்தார். தகவல் அறிந்த ஊராட்சி மன்றதலைவர், கிராம நிர்வாக அலுவலர் ஆகியோர் ம சுப்புலாபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மருந்தாளுநர் ரஞ்சித்குமாருக்கு தகவல் தெரிவித்தனர். ஆண்டிபட்டி காவல்துறை உதவியுடன் அவரை சுத்தம் செய்து பெரியகுளம் அரசு தலைமை மருத்துவமனை மனநல சிகிச்சை பிரிவில் சேர்த்தனர். விசாரணையில் அவர் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த ராகேஷ் நாற்பத்திரண்டு என்பது தெரியவந்தது. அவர் குணமான பின்பு அவரை சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்க இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். மனநலம் பாதித்தவருக்கு உதவி செய்த இந்த நிகழ்வை அப்பகுதியில் உள்ளவர்கள் பாராட்டினர். அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.